ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 13.1.2024 சனிக்கிழமை இரவு 7 மணியளவில் தவத்திரு குருநாதர் arumuga aranga maha தேசிகர் சுவாமிகள் அவர்களின் 89வது அவதார திருநாளை முன்னிட்டு தாய் சேய் நல பிரிவு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் நல பிரிவில் உள்ள நோயாளிகள் மற்றும் உடன் இருக்கும் நபர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலி ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சர்க்கரை பொங்கல், இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி ஆகியவை சுமார் 105 நபர்களுக்கு ongarakudil ஆசான் ஆசியால் அருட்பிரசாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு செந்தில்குமார், திருமதி சித்ரா மற்றும் குடும்பத்தினர், சென்னை. திரு எம் அர்ச்சுனன், திருமதி Nithya Kalyani, A Mukesh, A Harini, Sri Kamakshi agencies and Harini enterprises, Kanchipuram. Thirumathi Krishnaveni CHN government PHC Sivagangai dist மற்றும் குடும்பத்தினர், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.